மார்ட் போயிருந்தப்போ அமி பசங்கள்லாம் வந்துட்டு ஸ்மைலி கேட்டாங்க. சரின்னு சொல்லி வாங்கலான்னு பார்த்தா ஸ்மைலியோடு சேர்ந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு எல்லாம் கலந்த மாதிரி ஒரு பாக்கெட் இருந்துச்சு. சரி இதை வாங்கினாக்கும் ஸ்மைலி மட்டும் சாப்பிட்டா போர் அடிச்சிரும், எல்லாம் கலந்த மாதிரி வாங்கி கொடுப்போம், அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுங்க பிள்ளைங்க அப்படின்ட்டு. நம்ம வாங்கி கொடுக்குறது எப்போயாவது ஒரு மூணு நாலு மாதத்துக்கு ஒரு தடவை தானே, அடிக்கடி வாங்கி கொடுக்குறதில்ல. சரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. அன்றைக்கி காலையில் வந்துட்டு பிள்ளைங்க எல்லாம் லேட்டாக எழுந்திரிச்சிச்சுங்க, பத்தரைக்கு மேலே ஆயிடுச்சு. இதுக்கு மேலே காலையில் டிஃபன் பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் லஞ்ச் செய்யாட்டி என்ன, இதை ஃபஸ்ட்டு பொரிச்சு கொடுத்து சாப்பிட விட்டு டக்குன்னு லஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் எல்லாத்தையும் பொரிச்சிட்டு இருந்தோம். இந்த சீஸ் பால் மாதிரி இருந்ததில் தான் சீஸ் நிறைய இருக்கும் போல் அப்படின்னு வேறு லெவல் எக்ஸைட்மெண்ட்டில் இருந்தோம். எல்லோரும் வந்துட்டு டைனிங் டேபிளில் வெளியில் எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அந்த சீஸ் பாலை பிச்சு பார்த்தா அதில் சீஸும் இல்லை ஒன்றும் இல்லை, ஃப்ரெஞ்ச் ஃப்ரையில் மாதிரி அது வெறும் உருளைக்கிழங்கு தான் இருந்தது. நாங்களும் ஏமாந்துட்டோம். சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே வந்துட்டு உதிரிப்பூ வந்துச்சு, முல்லைப்பூ நூறு நாற்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சோமே அங்கனே உட்காந்து அப்படியே கட்ட ஆரம்பிச்சிட்டோம். இதை பூ வந்துட்டு நூறு பூ வந்துட்டு மூணு முழத்துக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு, மூன்றரை முழம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா லஞ்சுக்கு வந்துட்டு சீரக சம்பா பிரியாணி குக்கரில் வச்சாச்சு. சிம்பிளாக, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக, தொட்டுக்க கூட வேறு எதுவுமே வைக்கல, தயிர் வெங்காயத்தோடு முடிச்சாச்சு. இருந்தாலும் வந்துட்டு டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சு. இன்றைய நாளை அப்படியே ஓட்டியாச்சு.